அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இது நமது வலையொலி அலைவரிசை GM Properties. நமது வலையொலி அலைவரிசையில் விற்பனை சார்ந்த தகவல் பதிவை பார்ப்பதற்கு முன்பு நமது வலையொலியை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பதிவுகளை அனைவருக்கும் பகிருங்கள். பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்து நில விற்பனை சார்ந்த தகவல் பதிவுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பெல் பொத்தானை அழுத்தி தகவல் பதிவுகளுக்கான நோட்டிபிகேஷன் கிடைக்க ஆல் பொத்தானையும் அழுத்துங்கள். உங்கள் நில விற்பனை சார்ந்த தகவல் பதிவுகளை நமது வலையொலியில் நீங்கள் பதிவிட விரும்பினால் தகவல்களை 6238448326 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செயலி வழியாக மட்டும் பகிருமாறு கேட்டுக்கொள்கிறோம். நமது வாட்ஸ்அப் குழுமத்தில் நீங்கள் இணைய விரும்பினால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ள லிங்கை பயன்படுத்தி இணைந்து கொள்ளுங்கள். திருநெல்வேலி, தூத்துக்குடி, நாகர்கோவில் ஆகிய மாவட்டங்களில் மாத வாடகைக்கு JCBகள் கிடைக்கும். தேவைப்படுபவர்கள் பதிவில் உள்ள அலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். வாருங்கள், பதிவிற்குள் செல்லலாம். நமது வலையொலி அலைவரிசையில் தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் தாலுகா ஒட்டப்பிடாரம் சார் பதிவாளர் அலுவலகத்திற்கு உட்பட்ட 16 ஏக்கர் கரிசல் மண் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த நிலம் எப்போதும் வென்றான் அருகே அமைந்துள்ளது. கயத்தார் டு எப்போதும் வென்றான் 32 அடி இருவழிச்சாலையிலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் 15 அடி மெட்டல் ரோடு வழியாக இந்த இடத்திற்கு செல்லலாம். இந்த நிலச்சொத்து பண்ணையார் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட சொத்தாகும். இந்த நிலத்தை பத்திரப்பதிவு செய்ய ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 10 நபர்களின் கையெழுத்து போதுமானது. இந்த நிலத்தில் மின்சார வசதியோ கம்பி வேலியோ அமைக்கப்படவில்லை. திறந்தவெளி கிணறு, ஆழ்குழாய் கிணறு போன்றவை இந்த நிலத்தில் அமைக்கப்படவில்லை. இந்த இடம் நேரடி உரிமையாளரின் விற்பனையில் உள்ளது. இந்த நிலத்திற்கு அவர்கள் கேட்கும் விலை ஏக்கருக்கு வெறும் 4.5 லட்சம் மட்டுமே. இதுவே இறுதியான விலை இல்லை, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. மேலும் இந்த நிலம் பற்றிய விரிவான தகவல்களுக்கும் நிலத்தை பார்வையிடவும் தகவல் பதிவில் உள்ள அலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். அவ்வாறு தொடர்பு கொள்ளும் போது GM Properties என்ற நமது தகவல் பதிவை கண்டுவிட்டு அழைப்பதாக குறிப்பிடுங்கள். அது நமது வலையொலிக்கு நல்ல ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். மேலும் நிலம் வாங்குபவருக்கும் விற்பவருக்கும் இடையில் நடக்கும் தகவல் மற்றும் பண பரிமாற்றங்களுக்கு நமது வலையொலி பொறுப்பேற்காது என்பதையும் அறிவித்துக் கொள்கிறோம். தகவல் பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்து அனைவருக்கும் பகிருங்கள். தகவல் பதிவை பார்த்தமைக்கு நன்றி.